ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் 38 சைஸ் அளவுள்ள blouse cutting வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாடி மெஷர்மெண்ட்டில் செஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 38, வேஸ்ட் வந்து 34. இது வந்து நமக்கு without lining தான், லைனிங் வந்து கிடையாது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் சைடு கரப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ராயேஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். அதில் இருந்து இந்த ப்ளவுஸோடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 15, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 15.5 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் லென்த் வந்து 6 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆம்ஹோல் லைனு, இது வந்து பேக் நெக்கு. இப்போ ப்ளவுஸோடைய நெக் ரவுண்ட் அப்படின்றது நான் வந்து 2.75 வந்து வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து 2.75 ப்ளஸ் அரை இன்ச் சேர்த்தோம்னா நம்ம வந்து 3.5 வந்து மார்க் பண்ணிக்கலாம். 3/4 இன்ச் சேர்த்தோம்னா 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த் வந்து 6 இன்ச் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற அளவு இங்கே வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. நெக்குக்கும் 2.75 லைன் போட்டுக்குங்க. அடுத்தது செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு 38னா டிவைட் பை 4 வந்து போட்டால் 9.5 வரும். அது கூட 1 இன்ச் சேர்த்துனா 10.5. அதிலிருந்து 1.5 இன்ச் தையலுக்கு. பாடி மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் கட்டிங் பண்ணும்போது கரெக்டான முறையில் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணிக்கிங்க. மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக வந்து போட்டுக்குங்க. மேலே ஷோல்டரில் ஹாஃப் இன்ச் வந்து விட்டுட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 18 டிவைட் பை 2 வந்து போட்டோம்னா எனக்கு வந்து 9 இன்ச் வேணும். கரெக்டாக 9 இன்ச் வந்து இருக்குது. இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
sleeve cutting பண்ணுறதுக்கு இப்போ கிளாத் வந்து நம்ம மடிச்சுக்கலாம். நான் வந்து என் பக்கம் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி கிளாத் வந்து மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு உங்களுக்கு எதுவும் ரா எட்ஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து லைன் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து கை கீழ் உயரம் அப்படின்றது நான் வந்து ஒரு 3.5 இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு அடுத்த சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் கட்டிங்கில் சுருக்கம் வந்து வரக்கூடாது அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய அந்த வளைவு வந்து ரொம்ப கரெக்டாக எடுத்தோம்னா சுருக்கம் வந்து வராது.
அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 9 இன்ச் வந்து எடுத்திருக்கோம். அந்த 9 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கணும். கிராஸாக தான் டேப் வச்சு நீங்கள் 9 இன்ச் எடுக்கணும், 1.5 இன்ச் தையலுக்காக. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1.5 இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. அது ரெண்டுக்கும் லைன் வந்து போட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் வளைவு நான் வந்து அப்படியே ஃப்ரீ ஹேண்டாகவே வந்து போட்டுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா நான் வந்து இதுக்கு ஃபார்முலா வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஃபார்முலா படி நீங்கள் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் டெப்த்து ஒரு ஹாஃப் இன்ச்சு அல்லது ஒரு 3/4 இன்ச் நீங்கள் கேப் விட்டு வந்து வளைவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கை கிட்ட வந்து சுருக்கம் வந்து ரொம்ப கண்டிப்பாக வந்து குறையும். அதனால் கண்டிப்பாக வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்கிறத கவனமாக வந்து பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 3/4 இன்ச் வரைக்கும் நீங்கள் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்து எடுங்க, அப்போ இன்னும் உங்களுக்கு சுருக்கம் வந்து குறையும். அடுத்தது சிசர் கட்டெல்லாம் கரெக்டாக வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்ல ஆம்ஹோல் டெப்த்து, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த்து வந்து போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து கட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச் துணி அந்த சென்டரில் மட்டும் வந்து வளைவாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது கை கிட்ட சுருக்கம் இருக்காது. அடுத்தது முன்பக்கம் வந்து நான் கிராஸில் வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில் இருந்து நான் கிராஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு உங்களுக்கு 6.5 7 எவ்வளோ வருதோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்கேல் வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட்டு வந்து நம்ம நெக்கு மார்க் பண்ணுறதுக்காக அந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது கீழே இந்த சைடில் இருக்க அளவையும் அப்படியே வந்து ட்ரேஸ் எடுத்துக்கங்க. அதாவது பேக் சைடு என்ன அளவு இருக்கோ அந்த அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் பண்ணுறது மார்க்கிங் வந்து சரியாக தெரியலை. ஏன்னு கேட்டால் இது வந்து ரொம்ப லைட் கலராக இருக்குது, அதுலேயும் ஒயிட் கலர் இருக்குது, மார்க்கிங் ஒயிட் கலராக இருக்கனால நமக்கு அதனுடைய மார்க்கிங் கிளியராக தெரியலை. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து நான் 14 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா பேக் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 15 வச்சுருக்கோம். அதனால் ஃப்ரண்ட் ஹைட்டு 14 வந்து எடுத்துகிட்டு நெக் ரவுண்டு 2.75 மார்க் பண்ணிவிட்டு 1.4 அல்லது 1.5 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் அதே மாதிரி முன்பக்கமும் வந்து எடுத்துக்கோங்க பட்டி ஷேப்க்காக. இதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு கிராஸ் லைன் வந்து நம்ம வழக்கமாக போடுற மாதிரி அந்த பட்டி ஷேப் எடுக்கிறதுக்காக நம்ம 1.4 வந்து மேலே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு வந்து வளைவு போட்டுட்டு கீழே ஒரு ஹாஃப் இன்ச் அந்த 1 இன்ச் அந்த மாதிரி வந்து we shape வந்து எடுத்துக்கங்க. ஃப்ரண்ட் நெக்கும் நான் சீரியை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுன்னு ஒரு 1/4 இன்ச் வந்து நான் கிராஸ் பண்ணி லைன் வந்து போட்டுட்டேன். ஆம்ஹோல் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா நான் முன்பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து அந்த சென்டரில் இருக்க மாதிரி நான் வளைவு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நமக்கு வித்தவுட் லைனிங், அதனால் லைனிங் வந்து கிடையாது அப்படின்றனால இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டன், நல்லா இழுத்து வரும். அதனால் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது இன்னும் கரெக்டான ஸ்டிச்சிங் வந்து பண்ணோம்னா நமக்கு நல்ல ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். ஆனால் இந்த ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் சைடு ஜாயின் பண்ணும்போது மட்டும் நீங்கள் வந்து லைட்டாக லூஸ் விட்டுக்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு இல்லை பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்த அளவில் இருந்து ஒரு 1/4 இன்ச் இடுப்பு சுற்றளவு டோட்டலாக body, sleeve, arm hole round எல்லாமே வந்து லைட்டாக லூஸ் விட்டு தையல் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு சரியான அளவு வந்து வந்துடும்.
அடுத்தது பட்டன் பீஸ்க்கு நம்ம தேவையான துணி எவ்வளோ இருக்குது அப்படின்றது, அதாவது ஃப்ரண்ட்டு நெக்கில் இருந்து கீழே அந்த லைன் வரைக்கும் மடித்து தைக்கிறதுக்கு லைன் விட்டுருக்கோம்ல, அது வரைக்கும் இருக்க லைனை எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பேக் நெக்கு கட் பண்ண பகுதியில் இருந்து நீங்கள் வந்து எப்பயுமே பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நான் பட்டி வந்து கட் பண்ண போகிறேன். இது கிளாத் வந்து நல்லா அகலமாக இருக்குது, அதனால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து எனக்கு நிறையா இருக்குது. 1 மீட்டர் எடுத்தாவே நமக்கு வந்து துணி வந்து அதிகமாக தான் இருக்கும். பட்டி வித்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. எனக்கு வந்து ஒரு 10 இன்ச் இருக்குது அப்படின்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 10.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது பட்டிக்கு அந்த 3.25 3.5 நமக்கு வரும், அதை மார்க் பண்ணிக்கிங்க. மேலே அரை இன்ச் டேப்பை அதிகமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 3 3.5 அந்த மாதிரி வந்து ரெண்டாவது பட்டி ஹைட்டு காமனாக 2.5 வச்சுக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட் வந்து ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை கரெக்டான அளவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம பட்டி வந்து கட்டிங் பண்ணணும். பட்டி நமக்கு கட்டிங் கரெக்டாக பண்ணும்போது, ஸ்டிச்சிங் பண்ணும்போது கொஞ்சம் கூட துணி வந்து அதிகமாகவும் இருக்காது, பத்தாமலும் போகாது. இதே மாதிரி நம்ம இன்னொரு பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி 2 வந்து இருக்குது. அதுக்கு உள்ளே வைக்கிற ஒரு பீஸ்க்காக நான் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு சிலருக்கு பட்டி வந்து மேலே கை தூக்குனா வந்து பட்டி வந்து தூக்கிட்டு வருது அப்படின்னா அப்போ நீங்கள் உள்ளே வந்து 3 துணி அப்படிங்கிறது 4 துணியாக கூட வந்து வச்சுக்கலாம். அடுத்தது கிளாத்தை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நான் கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஸ்டிச்சிங் வந்து பண்ண போகிறோம். அதனால் கிராஸ் பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணும்போதுமே இந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா நமக்கு இந்த மாதிரி வந்து லைனிங் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் கரெக்டாக பண்ணணும். ரொம்ப நல்லா பியூர் காட்டனாக இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் நீங்கள் அதிகமாக வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது விட்டுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட்டிங் பண்ணுவாங்க. நான் வந்து இதை வாஷ் பண்ணல, ஒரு 1/4 இன்ச் நம்ம லூஸ் விட்டு தையல் போட்டோம்னா கரெக்டாக வந்து இருக்கும். இதை வந்து நான் ஏன் வாஷ் பண்ணல அப்படின்னா நமக்கு வாஷ் பண்ணதுக்கப்புறம் துணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சுருக்கமாக வந்து தெரியும், கட்டிங்க்கு அவ்வளோ நீட்டாக இருக்காது. அதனால் வாஷ் பண்ணல. இதே மாதிரி நீங்கள் ட்ரை